சட்லஜ் நதியில் பாய்ந்த கார், பிரபல அரசியல்வாதி மகனின் கதி என்ன? சென்னையின் முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி சென்ற கார் ஹிமாச்சல பிரதேசத்தில் சட்லஜ் நதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் காரில் பயணம் செய்த வெற்றி துரைசாமி மாயமானார். வெற்றி துரைசாமி ஹிமாச்சல பிரதேசம் சென்றது குறித்தும் விபத்தில் சிக்கி மாயமானது ஏன் என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. சென்னையின் முன்னாள் மேயரும் மனிதநேய அறக்கட்டளையின் நிறுவனருமான சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி. இவர் சென்னை CIT நகரில் வசித்து வருகிறார். புகைப்பட கலைஞரும் திரைப்பட இயக்குநருமான இவர் இயற்கை அழகை அதிகம் விரும்புபவர். இவரது இன்ஸ்டாகிராம் பதிவுகள் அனைத்தும் இயற்கையின் அழகு சார்ந்தே காணப்படும். இந்நிலையில் வெற்றி துரைசாமி திருப்பூரைச் சேர்ந்த கோபிநாத் என்பவருடன் ஹிமாச்சல பிரதேசத்திற்கு சுற்றுலா சென்றிருக்கிறார். சட்லஜ் நதியின் அருகே மலைப்பகுதியில் நேற்று தனது நண்பருடன் காரில் சென்றிருக்கிறார். கஷங் நாலா என்ற பகுதியில் கார் சென்றபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் நிலை தடுமாறி சட்லஜ் நதியில் கவிழ்ந்திருக்கிறது. இந்த கோர விபத்தில் காரின் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கிறார். காரில் வெற்றி துரைசாமியுடன் பயணித்த அவருடைய நண்பரான கோபிநாத் காயங்களுடன் மீட்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் காரில் பயணம் செய்த வெற்றி துரைசாமி மாயமானார். கார் ஆற்றுக்குள் கவிழ்ந்தபோது வெற்றி துரைசாமி ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கக்கூடும் என தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. விபத்து குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விபத்தில் படுகாயமடைந்த கோபிநாத்தை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் உயிரிழந்த கார் ஓட்டுநரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என கருதப்படும் வெற்றி துரைசாமியை தீவிரமாக தேடி வருகின்றனர். விபத்து குறித்து தகவல் அறிந்த சைதை துரைசாமியின் குடும்பத்தினர் ஹிமாச்சல பிரதேசம் விரைந்துள்ளனர். விபத்தில் சிக்கி மாயமான வெற்றி துரைசாமியை தேடும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வரும் நிலையில் வெற்றி துரைசாமி பத்திரமாக இருக்கிறார் என்ற தகவல் சற்று ஆறுதல் அளித்தாலும் அது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரை வெளிவராதது பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தேர்தல் நடந்தது. அன்னைக்கு 8181 வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் ஏசி சண்முகம் அவர்களை விட கதிரானந்த் வெற்றி பெற்றார். இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்கிறேங்க ஐயா, 5 ஆண்டுகள்ல கதிரானந்த் அவர்கள் சாதித்தது என்ன? என்ன செஞ்சிருக்காரு? ஒரு டிராபிக் ஜாம், மேம்பாலம் கிடையாது, எந்த பக்கம் போனாலும் கூட ரோட்ல நடந்து கூட வர முடியாது, அடிப்படை சாலை வசதி இல்லைங்க ஐயா. அதை தாண்டி அடிப்படையாக விவசாயிகளுக்கு செய்ய வேண்டிய வேலை இல்லை, எந்த வேலையுமே செய்யாம சன் ஆஃப் துரைமுருகன் என்கின்ற ஒரே ஒரு அட்ரஸ் வச்சுக்கிட்டு இன்னைக்கு உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கார் ஐயா. இதுல உச்சபட்ச காமெடி என்னன்னா, 2021 திமுக கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் RS Bharathi ஒரு மனு போடுறார் உயர்நீதிமன்றத்துல. அதாவது கதிரானந்த் அப்பா துரைமுருகன் வேறு, வெள்ளூர்ல ரைடான துரைமுருகன் வேறு, ரெண்டு பேரும் வேறு வேறு.